நீங்கள் என்ன வேளாண்மை செய்கிறீங்க?
தமிழர்.
தமிழர் வேளாண்மை செய்கிறீங்க. உங்கள் பேர் என்ன?
செல்வினி.
என்ன பேர்?
செல்வினி.
உங்கள் அப்பா பேர்?
அப்பா சென்று.
என்ன ஊர் உங்களுக்கு?
கலப்பேலை.
என்ன ஊர்?
கலப்பேயா.
ஓ, சரி சரி. இதுதான் உங்கள் அப்பாவா? உங்கள் அப்பா சொன்னாங்களா தமிழர் வேளாண்மை செய்கிறீங்கன்னு?
ஆமாங்க.
ஓகே.
ஐயா வணக்கம்ங்க.
ஆ.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கள்ளிப்பாளையத்திலிருந்து செந்தில்குமாருங்க. இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த 3 வருஷமாகவே சரியான பருவமழை இல்லைங்க. அதில் இந்த வருஷம் வந்து மழையே கிடையாது, ரொம்ப வறட்சியாக ஆயிடுச்சு. இப்போ இங்கே போர் வண்டி வச்சு போர் போடுறாங்க. 1100 அடி 1200 அடி போட்டாலும் தண்ணி ஒரு சில குழியில் மட்டும்தான் வருது, நிறையா குழியில் வர்றது இல்லைங்க. அப்படியே ஒரு சில குழியில் அந்த 1100 அடி போர் போட்டு தண்ணியை மேலே கொண்டு வர்றதுக்கு 7 லட்சம் ரூபா 6 லட்சம் ரூபா அந்த மாதிரி லட்சக்கணக்கில் செலவாகுதுங்க ஐயா. அந்த தண்ணி வந்து எத்தனை நாளைக்கு ஓடும்னு சொல்ல முடியல. ஏன்னா அடுத்து பக்கத்தால காட்டில் மறுபடியும் 1100 அடி போட்டாங்கன்னா அங்கே போயிடுது. அது அதுக்கடுத்த காட்டில் வந்து போர் ஓடும்போது என்ன நடக்குதுங்கன்னா 1100 அடி போர் ஓட்டையில் ஒரு 800 900 அடியில் வந்து ஏர் பாசிங் ஆகுதுங்க இப்போ எல்லா பக்கமுமே. அதுக்கு என்ன காரணம், பூமி வந்து 900 அடிக்கு காஞ்சு போச்சு. அந்த 900 அடி 800 அடி மட்டத்தில் வந்து இங்கே போர் ஓடுறது 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு போரில் காற்று மண் புகையெல்லாம் மேலே வருதுங்க. சமீபத்தில் நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஊரில் போட்டு ஒரு குழி 840 அடி போட்டு 7 குழியை ஓடிட்டு இருந்த குழியை பக்கத்தால எல்லாம் மூடி இருக்குது ஏர் பாசிங் ஆகி. அது பொருள் செலவு வந்து நிறையா வருதுங்க. அந்த ஏர் பாசிங் வர குழியில் வந்து நம்ம எந்த கம்பெனி கம்ப்ரஸர் வச்சாலும் தண்ணி மேலே வர மாட்டேங்குது. அதில் சப் மோட்ரு இறக்கணும்னா கல் வந்து அந்த மோட்டரை அடைச்சிக்குது. அதோட அந்த 5 லட்சமும் நஷ்டமாயிருது. அவ்வளோதான், அந்த குழி ஒன்றுமே பண்ண முடியறதில்ல. அதுக்கு கேமரா வச்சோம்னா 65,000 ரூபா செலவு வருது ஒரு குழிக்கு, பைப் வச்சு கேமரா வைக்கிறதுக்கு.
கேள்வி பேசுகிறேன்.
பேப்பர்.
இப்போ நம்ம மரத்தில் காப்பாற்றணும்னா வேற என்ன வழிங்கய்யா செய்யறது?
போடுவா.
கேள்வி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சொல்லியிருக்கீங்க. அதாவது எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம ஒரு சின்னதாக சொல்கிறேன், எவ்வளவு நோய்கள் இருந்தாலும் எல்லா நோய்களையும் நீக்கிறதுக்கு ஒரே ஒரு மருந்து இருந்ததுன்னா நோய்களை பற்றி நம்ம கவலையப்பட வேணாம். எல்லா நோய்களையும், நிறைய நோய்களை சொல்லிகிட்டே வரீங்க, அது என்னெல்லாம் படுத்துன்னு சொல்கிறீங்க, இப்படி எல்லா வகையிலும் சொல்கிறீங்க. எல்லா நோய்களையும் நீக்கிறது மாதிரி ஒரு மருந்து கண்டுபிடிச்சோம்னா எந்த நோய் வந்தாலும் கவலைப்பட வேணாம். இதே மாதிரி நம்ம மெத்தடில் தரைக்கும் கீழே ஏர்லாக் ஆகிருக்கா, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அல்லது தண்ணியே இல்லை, பிரச்சனை இல்லை. தரைக்கு மேலே சூரியன் 115 டிகிரி வெயிலில் கொதிக்குது, ரைட்டு. இப்போ இதுதான் சூழல். இந்த சூழலில் நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த வெப்பாத்தி குழிங்கிற ஒன்று நிச்சயமாக காப்பாற்றும். நான் பல தடவை சொல்லிட்டேன், நிறைய இடங்களை நம்ம நிரூபிச்சுட்டே வரோம். உங்களுக்கு முதல்ல வெயிலில் நிற்கும்போது வெயில் வந்து உங்களை தாக்காமல் இருந்ததுன்னா, பொழுதுக்கும் வெயில் உடம்புல வெயில் படலாம் நிற்கலாம், ஆனால் தரையில் கால் சுட்டுதுன்னா நிற்க முடியாது. முதல்ல செடியோட வேர் பகுதி இந்த தரை மட்டத்திலேருந்து ஒரு 2.5 அடிக்கு அந்த பகுதியை மட்டும் நம்ம பத்திரமா காப்பாற்றினா கிட்டத்தட்ட அந்த இடத்துல தான் நம்ம வைக்கிற பயிர்களோட வேர்கள் எல்லாமே இருக்கும். அந்த பகுதி மண்ணை மட்டும் நம்ம குளிர்ச்சி அடைய வச்சுட்டோம்னா எப்படி குளிர்ச்சி அடையும்? பகல் பூரா 12 மணி வரைக்கும் வெயில் உச்சத்தில் இருக்கும். ஒரு 3 மணி 4 மணி ஆன பிறகு வெயிலோட பார்வை குறைஞ்சிரும். அப்போவும் அந்த குழி வந்து நிழல் குழியாக செயல்படும். பார்த்தீங்கன்னா தெரியும், 2 அடி அகலம் 2.5 அடி ஆழம் குழி வந்து நிழல் குழியாகவே இருக்கும். வெளிச்சம் போகும், ஒளியும் நிழலும் கலந்த ஒரு இடம் தரைக்கும் கீழே உருவாக்குறோம் 2.5 அடி ஆழத்துக்கு. அதில் வந்து குளிர்ச்சி இருக்கும், மண்ணே குளிர்ச்சி அடைஞ்சிரும், வெப்பம் தாங்கும். சரியா? வெப்பமே இருக்காது. அதனால் செடிக்கு வந்து தாக்கு பிடிக்கும் திறன் இருக்கும். பகல் வரைக்கும் வெயில் சுட்டா கூட மாலையில் குளிர்ந்த காற்றடிக்கும், பூமியிலேருந்து வெப்பம் வெளியேறிடும். இது வந்து முதல் உதவி சிகிச்சை மாதிரி இது. அடுத்ததாக இந்த குழி என்ன செய்யும்னா, ஏற்கனவே நான் சொன்ன பாருங்க, இந்த மண் காய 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 கிட்டத்தட்ட உப்பாகவே ஆயிடும். மழைக்காலங்களில் உப்பு பானை எப்படி நீர் சேர்க்குதோ அது மாதிரி வெப்பாத்தி குழி மிக வேகமாக நீரை உறிஞ்ச ஆரம்பிக்கும். இதுக்கு 2.5 அடி 3 அடி நிச்சயமாக வரப்பு வேணும். நீங்கள் மேனுவலாக போடுறீங்களோ ஜேசிபி வச்சு போடுறீங்களோ போட்டுக்கணும். வெப்பாத்தி குழி புஞ்சை கட்டமைப்புனா ஒரு வரப்பு எடுத்தாலே போதும். சரியா? முடிஞ்சால் 3 வரப்பும் எடுக்கலாம். ஆனால் வெறும் நிலமாக இருந்தால் செய்யலாம். இல்லைன்னா ஒரு வரப்பாவது நீங்கள் மேனுவலாவது எடுத்து இப்போதைக்கு போர்க்கால அடிப்படையில் இதை செஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியணும், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஆற்றல்ங்கிற ஒன்று இருக்குது. ஆற்றல்ங்கிறது உயிராற்றல், அப்புறம் நோய் எதிர்ப்பாற்றல், இப்படி பல்வேறு வகையாக சொல்லலாம். உயிராற்றல் அதிகரித்தா தான் நோய் எதிர்ப்பாற்றலாக மாறும். இந்த வெப்பம் இருக்குது பாருங்க, உடம்புக்குள்ள சூடு இல்லைன்னா செத்துருவோம். ஆனால் அந்த வெப்பமே அளவுக்கு அதிகமாக போனால் நோய். உயிரை காப்பாற்றுறதுக்கு வெப்பம் வேணும், ஆற்றல் வேணும். அந்த ஆற்றலையும் வெப்பம்னு தான் சொல்கிறோம். அது அளவுக்கு அதிகமாக போனால் அதுவே நோயாகி கழிவாயிடும், வெப்ப கழிவாயிடும். அதனால் இது தாவரத்துக்கும் பொருந்தும். அளவுக்கு அதிகமான வெப்பம் வந்து தாவரத்தை தாக்கக்கூடாது அப்படின்னா வெப்பாத்தி குழி முக்கியம். இந்த வெப்பாத்தி குழி மண்கண்டத்திலேருந்து வெப்பத்தை கடத்துறதுனால செடியோட தாக்கு பிடிக்கும் திறன் அதிகரிக்கும். எப்போவாவது ஒரு தடவை மழை பெஞ்சாலும் அடுத்து இந்த மாதிரி வெப்பாத்தி குழி எடுக்கிறது மூலமாக மண் மேலும் மேலும் உப்பாகி அடுத்த மழை காலத்தில் மிக பெரும் அளவில் நீரை உறிஞ்சுகிற அமைப்பாக மாறும். நல்லா கவனிங்க, தரைக்கும் கீழே தண்ணி இல்லை, பூமி உள்ளேருந்து சூடு. ஏன்னா மிக பெரும் அளவில் பூமியில் நீர் எடுத்ததால் மிக அதிகமாக பூமி கொதிக்குது. அதில் 2.5 அடி ஆழத்துக்கு மட்டும் நம்ம என்ன செய்யணும், காற்றோட்டத்தை உண்டு பண்ணுறது மாதிரி குளிர்ச்சி அடையிற பூமியை உருவாக்குறோம் செயற்கையாக. இதுதான் வெப்பாத்தி குழி. ஒரு ஏக்கருக்கு 25 குழி 30 குழி நம்ம எடுத்துருக்கிறோம், செஞ்சு காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி செஞ்சால் ஓரளவு தாக்கு பிடிக்கும் திறன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து.